அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் உணவு சார்ந்த ஒரு பெரிய கவனம் மனித கூட்டத்துக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த உணவு சார்ந்த கவனம் அப்படின்னு ஏற்படும் போது இந்த உணவு சார்ந்த ஆகப்பெரும் அறிவியல் கருத்துக்களை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வழங்கிவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஆக இந்த உணவின் மூலம் நம்முடைய உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும், ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் நம்முடைய உடலை மீண்டும் ஆரோக்கிய நிலைக்கு கொண்டு வருவதற்கான வழிமுறைகளும் நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். இந்த காணொளி மட்டும் அல்லாமல் இதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய காணொளிகளுமே தொடர்ந்து இந்த உணவு சார்ந்து தான் இருக்கும். உணவில் நடக்கக்கூடிய கலப்படங்கள், அதாவது முறையான உணவுகளை நம்ம எப்படி தேர்வு செய்து உண்பது அல்லது உட்கொள்வது என்பது சார்ந்தும், இந்த உணவை எந்த வகையில் உண்டால் நம்முடைய உடல் நிலைத்த ஆரோக்கியத்தை பெறும் என்பது சார்ந்தும் நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். முதல் கருத்தாக மிளகாய் அப்படிங்கிற ஒரு உணவுப் பொருளை பற்றி இப்போது பார்க்க போகிறோம். மிளகாய் அப்படிங்கிறது உண்மையாகவே நம்முடைய மண்ணில் விளைந்த ஒரு உணவுப் பொருளா அப்படின்னு கேட்கப்படும் போது, சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தென் அமெரிக்கா அல்லது ஐரோப்பிய நாடுகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு உணவு முறை தான் மிளகாய். இந்த மிளகாய் அப்படிங்கிற பேரே எப்படி வந்தது அப்படின்னா, மிளகு அப்படிங்கிற சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மிளகு அப்படிங்கிற உணவுப் பொருளை மாதிரி காரத்தன்மை மிளகாயில் இருக்கிறது தான் மிளகு என்கிற சொல்லிலிருந்து திரிந்த ஒரு சொல் தான் மிளகாய் அப்படிங்கிற சொல்லா வந்திருக்கு. இந்த மிளகாய் அப்படிங்கிற ஒரு உணவுப் பொருள் வெளிநாடுகளிலிருந்து நம்முடைய நாட்டுக்கு வந்தாலும் கூட அதை எப்படி நம்முடைய மண்ணுக்கு ஏற்றவாறு விளைய வைக்க வேண்டும் என்கிற ஒரு அறிவியலை நம்முடைய முன்னோர்கள் ஆகப்பெரும் முறையில் வகுத்துள்ளனர். அதன் விளைவாகத்தான் இன்னைக்கு நம்ம நாட்டிலேயே நம்ம மண்ணிலேயே மிளகாயை விளைய வச்சுக்க முடியுது. இந்த மிளகாயை எப்படி உணவில் பயன்படுத்த வேண்டும் என்பது சார்ந்த ஒரு அறிவியலையும் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வழங்கி இருக்கிறார்கள். உதாரணமாக மிளகாயை பச்சை மிளகாயாக நம்ம பயன்படுத்துவோம். காயும் போது அதை காய்ந்த மிளகாய் அப்படின்னு சொல்லுவோம். அதனை இன்னும் பதப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு நிலைக்கு போகும்போது அதனை அரைத்து மிளகாய் தூளாக மாற்றுறோம். அப்படி மிளகாய் தூளாக மாற்றும் போது அதில் நச்சுத்தன்மை சிறிதளவு இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனை குறைப்பதற்காக அந்த மிளகாய் தூளில் சிறிதளவு மஞ்சள் சேர்த்து அரைக்கக்கூடிய வழக்கம் இருந்திருக்கிறது. இந்த பாரம்பரியம் கொண்ட மிளகாய் தூளை முடிந்த அளவுக்கு கடைகளில் விற்கக்கூடிய பல தரப்பட்ட நிறுவனங்களால் செய்யப்படக்கூடிய மிளகாய் தூளாக வாங்கி பயன்படுத்தாமல் நாமே வீட்டில் தயாரித்து பயன்படுத்துவது அல்லது வீட்டில் தயாரிக்கக்கூடிய இடங்களிலிருந்து வாங்கி பயன்படுத்துவது என்பது ஒரு சிறந்த ஆரோக்கியத்திற்கான ஒரு வழிவகையாக இருக்கும். ஆக இந்த காணொளி அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகிறேன். நன்றி.